சமூக ஆர்வலர் மேதா பட்கருக்கு 5 மாத சிறை தண்டனை விதித்து டெல்லி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. சமூக ஆர்வலர் மேதா பட்கருக்கு 5 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேதா பட்கருக்கு 5 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. டெல்லி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. சமூக ஆர்வலர் மேதா பட்கருக்கு 5 மாத சிறை தண்டனை விதித்து டெல்லி நீதிமன்றம் தற்போது தீர்ப்பு வழங்கியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சமூக ஆர்வலர் மேதா பட்கருக்கு 5 மாத சிறை தண்டனை விதித்து டெல்லி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. டெல்லி துணைநிலை ஆளுநர் VK Saxena 20 ஆண்டுகளுக்கு முன்பு தொடர்ந்த அவதூறு வழக்கில் தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஆண்டன் வழங்க கேட்கலாம். ஆண்டன், சமூக ஆர்வலர் மேதா பட்கருக்கு 5 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்கள்.
மேதா பட்கர் இந்தியாவை பொறுத்தவரையில் குறிப்பிட்ட சமூக ஆர்வலர், அனைவரும் கிட்டத்தட்ட அறிந்த ஒரு சமூக ஆர்வலர், பல்வேறு போராட்டங்களில் முன்னின்று நடத்தியவர் என்று கூற வேண்டும். ஸோ இது போன்ற ஒரு சூழலில் தான் தற்பொழுது அவருக்கு இந்த தண்டனையானது விதிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் மும்பையில் கனோல்கர் என்னும் தொழிலாளர் தலைவருக்கும் இந்த கனோல்கருக்கும் மகளாக பிறந்தவர். இவருடைய தந்தையார் இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்டவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோல இவருடைய தாயார் பொருளாதாரத்திலும் கல்வி, உடல்நலம் நலிவுற்ற பெண்களுக்கு உதவக்கூடிய ஒரு நிறுவனத்தில் உறுப்பினராக இருந்திருக்கின்றார். ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் இவரும் இது போன்ற பல்வேறு இதுகளை போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தியவர். அதாவது நர்மதா, குஜராத் மாநிலத்தில் உள்ள நர்மதா ஆற்றில் கட்டப்படக்கூடிய சர்தார் சரோவர் அணையை கட்டுவதற்கு எதிராக மக்கள் சார்பாக உரிமை குரல் நிறுவனமான நர்மதா பச்சாவோ அந்தோலன் என்கின்ற ஒரு அமைப்பை வந்து தொடங்கி அதன் மூலமாக பிரபலம் அடைந்தவர். அது போன்ற போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக. ஸோ இது போன்ற ஒரு சூழலில் தான் தற்பொழுது அவருக்கு 5 மாதங்கள் சிறை தண்டனை விதித்து டெல்லி நீதிமன்றமானது, டெல்லி சாக்கெட் நீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. டெல்லி துணைநிலை ஆளுநர், இப்போது துணைநிலை ஆளுநராக இருக்கக்கூடிய VK Saxena 20 ஆண்டுகளுக்கு முன்பு தாக்கல் செய்த ஒரு குற்றவியல் அவதூறு வழக்கில் தான் இந்த தண்டனை மேதா பட்கருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. சாக்கெட் நீதிமன்றத்தின் பெருநகர மாஜிஸ்ட்ரேட் ராகவ் சர்மா சக்சேனாவுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்காக, அதாவது இவர் மேதா பட்கர் சக்சேனாவுக்கு கிடைத்த பாதிப்புகளுக்காக VK சக்சேனாவுக்கு 10 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் மேதா பட்கருக்கு உத்தரவிட்டிருக்கின்றது. திரு சக்சேனா 20 வருடங்களுக்கு முன்பு அகமதாபாத்தைச் சேர்ந்த ஒரு NGO ஒன்றின் தலைவராக இருந்தார். அப்பொழுதுதான் VK Saxena தொடர்பாக தொலைக்காட்சி சேனலில் வி.கே. சக்சேனாவுக்கு எதிராக அவதூறான கருத்துக்களை வெளியிட்டதாக குற்றச்சாட்டு மேதா பட்கர் மீது. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவதூறான செய்தி அறிக்கை வெளியிட்டதற்காக மேதா பட்கர் மீது 2 வழக்குகளை வி.கே. சக்சேனா பதிவு செய்திருந்தார். ஸோ இந்த வழக்கினை விசாரித்திருந்த டெல்லி சாகேத் நீதிமன்றமானது இந்த வழக்கில் மேதா பட்கர் குற்றவாளி என்று ஏற்கனவே தீர்ப்பு வழங்கியிருந்தது. ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் அவருக்கு தண்டனை விதிக்கப்படும் என்பது எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது டெல்லி சாகேத் நீதிமன்றமானது சமூக ஆர்வலர் மேதா பட்கருக்கு 5 மாத சிறை தண்டனை விதித்து ஒரு பரபரப்பு தீர்ப்பினை வழங்கியிருக்கின்றது. அதே வேளையில் மேதா பட்கருடைய வயது மற்றும் அவருடைய உடல்நலை குறைவு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அவருக்கு அதிகப்படியான தண்டனை விதிக்கப்படவில்லை என்று நீதிமன்றம் கூறியிருக்கின்றது. இதில் 2 ஆண்டுகள் வரை தண்டனை விதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது 5 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு வந்து நீதிமன்றம் என்ன காரணமாக குறிப்பிட்டது போல மேதா பட்கருடைய வயது மற்றும் அவருடைய உடல்நல குறைவு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அவருக்கு அதிகப்படியான தண்டனை விதிக்கப்படவில்லை என்று நீதிமன்றமானது கூறியிருக்கின்றது. இந்த தண்டனை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதற்கு ஏதுவாக நாம் வழக்கமான சட்டமுறை நடைமுறைகளின்படி 30 நாட்களுக்கு இந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்படும் என்றும் தற்பொழுது சாகேத் நீதிமன்ற நீதிபதி கூறியிருக்கின்றார். ஸோ இது போன்ற ஒரு அவதூறு வழக்கில் 20 வருடங்களுக்கு முன்பு தாக்கல் செய்யப்பட்ட ஒரு அவதூறு வழக்கில் டெல்லி துணைநிலை ஆளுநராக இருக்கக்கூடிய வி.கே. சக்சேனா தாக்கல் செய்தவருடைய ஒரு அவதூறு வழக்கில் சமூக ஆர்வலர் மேதா பட்கருக்கு 5 மாத சிறை தண்டனை விதித்து ஒரு பரபரப்பு தீர்ப்பானது டெல்லி சாகேத் நீதிமன்றம் வழங்கியிருக்கின்றது. அடுத்ததாக மேதா பட்கர் சார்பில் இதனை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் மேல்முறையீடு செய்யப்பட்டு ஒருவேளை அந்த தண்டனை ரத்து செய்யப்படுகின்றதா இல்லை உறுதி செய்யப்படுகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
ஆண்டன், இணைப்பில் வந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மேதா பட்கரின் வயது, உடல்நலக்குறைவை கருத்தில் கொண்டு அதிகப்படியான தண்டனை விதிக்கப்படவில்லை என்று நீதிமன்றம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஆர்வலர் மேதா பட்கருக்கு 5 மாத சிறை தண்டனை விதித்து டெல்லி நீதிமன்றம் தற்போது தீர்ப்பு வழங்கியுள்ளது.